ஜெய் ஸ்ரீராம். அவரை நாம் வெல்வதா, அவர்களால் வெல்லப்படுவதா, எது சிறந்ததென்று நாம் அறியோம். யாரை கொன்றால் நாம் வாழ விருப்பப்பட மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரனின் மகன்கள் இப்போது போர்க்களத்தில் நம் முன் நிற்கின்றனர். அத்தியாயம் 2 ஸ்லோகம் 6. மகாபாரதத்துல பாண்டுவின் புதல்வர்களுக்கும் திருதராஷ்டிரனின் மகன்களுக்கும் இடையில ஒரு கடும் கோபம் நிலவுதுங்க. அதன் விளைவா போர்க்களம் வர்றாங்க. போர்க்களம் வந்த பிறகு பாண்டுவின் புதல்வனான மாவீரன் அர்ஜுனனுக்கு ஒரு பெரும் குழப்பம் நிலவுது. இந்த போர்ல நான் ஜெயிக்கிறதா, இல்ல என்னுடைய எதிரே இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரர்கள் ஜெயிக்கிறதா? ஒருவேளை வெற்றி என்னுடையதாகவே இருக்கட்டும், இருந்தாலும் இந்த போர்ல என்னுடைய சகோதரர்களை நான் கொன்னுட்டு எப்படி மீண்டும் இந்த பூமியில வாழ முடியும்? கண்டிப்பா என்னால முடியாது அப்படின்னு சொல்லி அர்ஜுனனுடைய மனம் குழப்ப நிலைக்குள்ள தள்ளப்படுதுங்க. ஸோ அதன் பிறகு பகவான் கிருஷ்ணர் வந்து ஒரு ஆசானாக, ஒரு குருவாக இருந்து மாவீரன் அர்ஜுனனுக்கு அறிவுரை சொல்றாரு. அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, உன்னுடைய கடமையை நீ செய். நீ சத்திரியன், சத்திரியனின் வேலை போர் புரியறது, அதை செய். உன்னுடைய கடமையை செய்வதனால் வரக்கூடிய பலன்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒருபோதும் நீ காரணமாக மாட்ட அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பகவத் கீதை மூலமா அர்ஜுனனுக்கு வந்து அறிவுரைகளாக சொல்லுவாரு. அது நமக்கும் தாங்க. நம்ம ஒரு விஷயத்துக்குள்ள வந்து முக்காவாசி அப்படியே போயிடுவோம். ஆனா ஃபைனல் ஸ்டேஜ் போனதுக்கு அப்புறம் இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நம்ம மனம் குழப்ப நிலைக்குள்ள போயிடும். ஸோ எதுவாக இருந்தாலும் அதன் மூலம் வரக்கூடிய விளைவுகள் இரண்டாக இருக்கும். ஒன்று நேர்மறையாக இருக்கும், எதிர்மறையாக இருக்கும். ஸோ எந்த விளைவுகளாக இருந்தாலும் அதற்கு நீங்க காரணம் இல்லை அப்படின்னு போயிட்டே இருங்க. உங்களுடைய இலக்கை மட்டும் எண்ணி ஓட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாளைக்கு வெற்றி நிச்சயம். ஸோ அதனால சின்ன சின்ன குழப்பங்களுக்கெல்லாம் உங்களுடைய மனதுக்கு இடம் கொடுக்காம உங்களுடைய வாழ்க்கை பாதையில தொடருங்க. ஜெய் ஸ்ரீராம்.